Temple Delights நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் தேன்குணம் கிராமத்துல செல்லியம்பாறை என்று அழைக்கப்படும் மலை மீது அமைந்துள்ள சக்தி வாய்ந்த ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை செல்லியம்மன் மலைக்கோவிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த செல்லியம்மன் யாருன்னு கேட்டா தேன்குணம் செல்லியம்மன், கூவாடு புரையம்மன், பெருங்குறுக்கை நடையம்மன், ஆளூர் ஆலியம்மன், கிளியூர் கிளியம்மன், தென்றாங்கோட்டை மூங்கிலம்மன், காட்டுச்செல்லூர் வேம்பியம்மன் ஆகிய ஏழு சகோதரிகள்ல ஒருத்தர் தாங்க இந்த செல்லியம்மன். பகவான் ஸ்ரீ விஷ்ணு போலவே ரெண்டு கையிலையும் சங்கு சக்கரம் வைத்திருப்பதால் விஷ்ணு துர்க்கை செல்லியம்மன் என்றும், தெற்கு திசை பார்த்தவாறு இருப்பதால் ஸ்ரீ தட்சிணேஸ்வரி செல்லியம்மன் என்றும் அழைக்கப்படுறாங்க. இந்த ஊர் மக்கள் இந்த கோயில் சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமையான கோவில் என்றும், மலை மீது உள்ள பாறை மீது இடி விழுந்து உருவான குடைவரை கோயில்னு சொல்றாங்க. ஆனால் விழுப்புரம் கலெக்டர் பாலச்சந்திரன் மேற்கொண்ட ஆய்வின்படி இந்த மலை கிமு இரண்டாயிரம் வருடம் முன்பே உருவானதாக, அதற்கு சான்றாக இரண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த பாறை ஓவியங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வருடா வருடம் பத்து நாள் பிரம்மோற்சவம் நடத்துறாங்க. பதினோராம் நாள் தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த பதினோரு நாளும் அம்மன் சூல வடிவமாக சூலப்பிடாரி என்று அழைக்கப்படும் சடங்கு செய்யப்படுகிறது. தேர் திருவிழா பார்ப்பவர்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்னு நம்பப்படுது. சபரிமலை ஐயப்பனுக்கு எப்படி நெய் அபிஷேகம் சிறப்பு வாய்ந்ததோ அது போலதான் தேன்குணம் அம்மனுக்கு தேன் அபிஷேகம் சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு நாளும் உற்சவம் அப்போ செல்லியம்மன் கோயில்ல அபிஷேகம் முடிஞ்சு மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமா செல்லியம்மனோட உற்சவர் சிலை ஏரிக்கரை வழியா ஊருக்குள்ள வரும். அப்படி வரும்போது இரண்டு பக்கமும் நெருப்பு எரிய விட்டு அந்த அக்னிக்கு நடுவுல தான் செல்லியம்மன் ஊருக்குள்ள வருவாங்க. இந்த பத்து நாளும் பொதுமக்கள் யாரும் அவங்க வீட்டு சமையலுக்கு கடுகு தாளிக்க மாட்டாங்களாம். இந்த கோயில்ல திருமாங்கல்யம் சாத்தி வழிபடுறதா வேண்டிக்கிட்ட உடனே திருமணம் நடைபெறும் என்பதும் குழந்தை வரம் கிடைக்கும் என்பதும் ஐதீகமா உள்ளது. அதற்கு சான்றாக இந்த அம்மன்ட்ட வேண்டிக்கிட்டு திருமணம் நடைபெற்ற மக்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவதற்காக திருமாங்கல்யத்தை வருடா வருடம் நடக்கும் திருவிழாவின் போது அம்மனுக்கு அணிவிக்கிறார்கள். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த அழகிய ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை செல்லியம்மன் கோயில உளுந்தூர்பேட்டை பக்கம் டிராவல் பண்ணீங்கன்னா மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த கோயிலை பத்தி மேலும் தகவல் அறிய மற்றும் நிதியுதவி செய்ய ஆசைப்படும் மக்கள் திரையில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.